ஓம் சிவலிங்கமே போற்றி. ஓம் அங்கலிங்கமே போற்றி. ஓம் அபயலிங்கமே போற்றி. ஓம் அமுதலிங்கமே போற்றி. ஓம் அபிஷேகலிங்கமே போற்றி. ஓம் அநாயகலிங்கமே போற்றி. ஓம் அகண்டலிங்கமே போற்றி. ஓம் அக்ஷரலிங்கமே போற்றி. ஓம் அப்புலிங்கமே போற்றி. ஓம் ஆதிலிங்கமே போற்றி. ஓம் ஆதாரலிங்கமே போற்றி. ஓம் ஆத்மலிங்கமே போற்றி. ஓம் ஆனந்தலிங்கமே போற்றி. ஓம் ஆகாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆலாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆத்யந்த லிங்கமே போற்றி. ஓம் ஆபத் பாண்டவ லிங்கமே போற்றி. ஓம் ஆரண்ய லிங்கமே போற்றி. ஓம் ஈஸ்வர லிங்கமே போற்றி. ஓம் உக்ரலிங்கமே போற்றி. ஓம் ஊர்த்துவ லிங்கமே போற்றி. ஓம் ஏகாந்த லிங்கமே போற்றி. ஓம் ஓம்கார லிங்கமே போற்றி. ஓம் கனகலிங்கமே போற்றி. ஓம் காருண்ய லிங்கமே போற்றி. ஓம் காசிலிங்கமே போற்றி. ஓம் காஞ்சிலிங்கமே போற்றி. ஓம் காலத்தி லிங்கமே போற்றி. ஓம் கிரிலிங்கமே போற்றி. ஓம் குருலிங்கமே போற்றி. ஓம் கேதாரலிங்கமே போற்றி. ஓம் கைலாசலிங்கமே போற்றி. ஓம் கோடிலிங்கமே போற்றி. ஓம் சக்தி லிங்கமே போற்றி. ஓம் சங்கரலிங்கமே போற்றி. ஓம் சதாசிவலிங்கமே போற்றி. ஓம் சச்சிதானந்த லிங்கமே போற்றி. ஓம் சகஸ்ரலிங்கமே போற்றி. ஓம் சம்ஹாரலிங்கமே போற்றி. ஓம் சாட்சி லிங்கமே போற்றி. ஓம் சாலக்கிராம லிங்கமே போற்றி. ஓம் சாந்த லிங்கமே போற்றி. ஓம் தியான லிங்கமே போற்றி. ஓம் சித்த லிங்கமே போற்றி. ஓம் சிதம்பர லிங்கமே போற்றி. ஓம் சீதள லிங்கமே போற்றி. ஓம் சுத்த லிங்கமே போற்றி. ஓம் சுயம்பு லிங்கமே போற்றி. ஓம் ஸ்வர்ணலிங்கமே போற்றி. ஓம் சுந்தரலிங்கமே போற்றி. ஓம் ஸ்தூலலிங்கமே போற்றி. ஓம் சூக்ஷமலிங்கமே போற்றி. ஓம் ஸ்படிகலிங்கமே போற்றி. ஓம் ஸ்திரலிங்கமே போற்றி. ஓம் சைத்தன்யலிங்கமே போற்றி. ஓம் ஜெயலிங்கமே போற்றி. ஓம் ஜம்புலிங்கமே போற்றி. ஓம் ஜீவலிங்கமே போற்றி. ஓம் ஜோதிலிங்கமே போற்றி. ஓம் ஞானலிங்கமே போற்றி. ஓம் தர்மலிங்கமே போற்றி. ஓம் தானுலிங்கமே போற்றி.
ஓம் தேவலிங்கமே போற்றி. ஓம் நடனலிங்கமே போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி. ஓம் நித்தியலிங்கமே போற்றி. ஓம் நிர்மலலிங்கமே போற்றி. ஓம் பரலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சாட்சரலிங்கமே போற்றி. ஓம் பத்ரிலிங்கமே போற்றி. ஓம் பக்தலிங்கமே போற்றி. ஓம் பாபநாசலிங்கமே போற்றி. ஓம் பிரதோஷலிங்கமே போற்றி. ஓம் பிராணலிங்கமே போற்றி. ஓம் பீஜலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மலிங்கமே போற்றி. ஓம் பிரம்மாண்டலிங்கமே போற்றி. ஓம் பிரகாசலிங்கமே போற்றி. ஓம் புவனலிங்கமே போற்றி. ஓம் பூதலிங்கமே போற்றி. ஓம் பூர்ணலிங்கமே போற்றி. ஓம் பூஜ்யலிங்கமே போற்றி. ஓம் மரகதலிங்கமே போற்றி. ஓம் மகாலிங்கமே போற்றி. ஓம் மகேஸ்வரின் லிங்கமே போற்றி. ஓம் மார்க்கபந்து லிங்கமே போற்றி. ஓம் மார்க்கண்டேய லிங்கமே போற்றி. ஓம் மிருத்யுஞ்சாய லிங்கமே போற்றி. ஓம் முக்தி லிங்கமே போற்றி. ஓம் மூலலிங்கமே போற்றி. ஓம் மூர்த்தி லிங்கமே போற்றி. ஓம் மேருலிங்கமே போற்றி. ஓம் மோனலிங்கமே போற்றி. ஓம் மோக்ஷலிங்கமே போற்றி. ஓம் யக்ஞலிங்கமே போற்றி. ஓம் யோகலிங்கமே போற்றி. ஓம் ராமலிங்கமே போற்றி. ஓம் ராஜலிங்கமே போற்றி. ஓம் ருத்ரலிங்கமே போற்றி. ஓம் வாயுலிங்கமே போற்றி. ஓம் விஸ்வலிங்கமே போற்றி. ஓம் விசித்திரலிங்கமே போற்றி. ஓம் வீரியலிங்கமே போற்றி. ஓம் வேதலிங்கமே போற்றி. ஓம் வைத்தியலிங்கமே போற்றி. ஓம் ஹிருதயலிங்கமே போற்றி. ஓம் லிங்கோத்பவனே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.